ஆவாரம்பூ சாப்பிட்டாவே ஆயுள் நீடிக்கும், சாவே கிடையாது என்று சொல்லுவாங்க. மாலையில் கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், திரிபாலாதி சூரணம், உடம்பு கெட்டியாகும். யந்திரங்கள் வந்து லட்சுமி நரசிம்ம யந்திரம், அதுக்கடுத்து மகா சுதர்சன யந்திரம் வீட்டில் வைத்து வைத்து வழிபடலாம். ஹரி ஓம் ஸ்ரீவம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம். நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் என்பதை போல நோயில்லாமல் வாழ்வ வேண்டும். அதற்கான வழிமுறைகளை அடியே நான் சொல்லுகிறேன். நோய் இருக்கிற எல்லாத்துக்கும் எப்படி இருந்தாலும் அந்த கர்ம நோய், அந்த திசா புத்தியில் சனி மகா திசையில் சில பிரச்சனை, வம்பு வழக்குகள் உண்டாகும். கேது மகா திசையில் எடுத்தீங்கன்னாக்கும் கே திசை, சுக்கிர திசை, சில பேர்த்து சுக்கிர நீச்சன், சில பேருக்கு நாய்க்கடியில் வாங்குவாங்க. அதே போல் வாங்கும் உடல் உபத்திரம் யானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னைக்கே அது நடந்திருக்கிறது. ஏன்னா உடம்பு அப்படியே உருக்கி எடுத்து வரும். செவ்வாய் திசை, அதாவது இந்த கேது திசையில் ரொம்ப பிரச்சனை, ரத்தமாக போகும், வழக்குகள், கெட்ட பேர்கள், அவமானங்கள். அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிர திசை வந்தவுடனே பிரச்சனைகள், உடல் உபத்திரங்கள், அது மாதிரி சனி திசையில் ஆப்ரேஷன், பல பிரச்சனைகளை, விபத்துக்கள், இதெல்லாம் இருந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நவக்கிரக வழிபாடு, நவக்கிரக தோத்திரம் சொல்லுங்கள். நல்ல ஒரு நமக்கு இந்த கர்மா விலகிரும். குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய தெய்வங்கள் வழிபட வேண்டும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த நோய் இல்லாமல் வாழணும். அதை நம்ம என்னதான் செய்தாலும் சரி, ஈஸியான முறையாக இருக்கும், நம்மளால் செய்யவே முடியாது. சாதாரண மெழுகு சேர்த்தாவே காயக்கல்பம் சித்தர்கள் சொல்கிறாங்க, நல்லா செய்யலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஆவாரம்பூ உண்டோ சாவார் உண்டோன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்ல ஒரு ஆவாரம்பூ பூத்திருக்க சாவார் உண்டோ அப்படிங்கிற, ஆவாரம்பூ சாப்பிட்டாவே ஆயுள் நீடிக்கும், சாவே கிடையாது என்று சொல்லுவாங்க. அது மாதிரி தள்ளாடுங்களவன் தாட்டியமாவான். வல்லாரை கீரை சாப்பிட்டாவே அந்த அளவுக்கு நல்லா இதாகக்கூடியது வல்லாரை கீரை. இதெல்லாம் ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். நம்ம வீடு பக்கத்திலே இருக்கக்கூடியது வேப்ப மரம், பத்தினி இலைன்னு சொல்லுவாங்க. அது பத்தினி பல இது இருக்குது, பச்சை இலை மூடியில் நல்லா இருக்கிறது. இந்த வேப்ப இலையை மஞ்சள் சேர்த்து ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு நாள் டைம் வச்சுக்கோங்க, ஒரு வேளையாவது சாப்பிட்டே வரலாம். ஒரு வேளை சாப்பிடலாம், ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்லாம், அப்புறம் ரெண்டு வாரம் விட்டு திருப்பி அஞ்சு நாள் சாப்பிட்டே வரலாம். மஞ்சள் கலந்து, அதாவது ஒரு நெல்லிக்காய் அளவு, ஒரு சின்ன சின்ன அருநெல்லிக்காய் அளவு சாப்பிட்டோம்னா, ஒரு ஒரு சிட்டி அளவு மஞ்சள் சாப்பிட்டோம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும், ஆயுள் கூட்டும். உடல் உறுப்புகள், அதாவது உள்ள உறுப்புகள், சுகர் பேஷண்ட் இருப்பாங்க, ப்ரெஷர் இருப்பாங்க, அது மாதிரி அகநோய் இருக்கிறவங்கெல்லாம் செய்ய முடியாது. கண்டிப்பாக இதெல்லாம் முடியுமா அப்படின்னு புத்தி மாற்றி விட்டுரும். நானே பாருங்களேன், என்னால் ஒரு வருஷமாக அல்சர்னால் ரொம்ப கஷ்டப்பட்டோம். சரி, தமிழ்நாடே அவன் பண்ணோன்னே சரியாக போச்சு, சுத்தமாக இதாகிடும். அப்போ இது என்னதான் இருந்தாலும் யார் இருந்தாலும் அது நேரங்காலம் வர்ற வரைக்கும் விடாது. அதையும் பூர்வ கர்மா அப்படி, அந்த கர்மா அப்படி ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம்.
ஆனால் நமக்கு வந்து இந்த ஆயில் கூட்டணும், இந்த மூலிகையில் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கடுத்து திரிகடுகு சூரணம், சுக்கு மிளகு திப்பிலி திரிகடுகு சூரணம் காலையில் எந்திரிச்சோடனே வெந்நீரில் போட்டு சா சாப்பிட்லாம். அதுக்கடுத்து மாலையில் கடுக்கா நெல்லிக்காய் தாண்டிக்காய் திரிபாலாதி சூரணம், உடம்பு கெட்டியாகும். நம்மளே சொல்கிறோம், என்னாலே சாப்பிட முடியல, ரெண்டு நாள் சாப்பிடும் விட்டுறோம். அந்த கர்மா விடவே விடாது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஆள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் இருக்குன்னு ஒரு கட்டுப்பாடோடு செஞ்சு பார்த்தீங்கன்னா உணவு மாதிரி கட்டாயம் நமக்கு வந்து சாதிக்கலாம். சரி, நோய் இல்லாமல் வாழ்ந்து என்ன புரோஜனம் எப்படின்னா மன கட்டுப்பாடு, மனர் பிறரை ஆசைப்படாமல், பிறரை கோள் சொல்லாமல், பிறருடைய சொத்துக்கள் அபகரிக்காமல் இருந்தாவே போதும், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். பிறரை கோள் சொல்வது, என்னையை கோள் சொல்வது, நான் உங்களை கோள் சொல்வது, புரை கூறுதல், அது இல்லாமலே இருந்தால் போதும். பிறர் சொத்துக்கள் ஆசைப்படாமல் இருந்தால் போதும். நான் அந்த பாவத்தை செஞ்சு சிலர் சொல்லுவாங்க, அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். விடவே விடாது இந்த கர்ம நோய். உடல் ஆயில் எது நோய் எதிர்ப்புக்கு இது ஒரு கர்மா நோய். இந்த கர்மா தீர்வதற்காக இந்த மூன்று மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். அதுக்கடுத்தபடி தன்வந்திரி காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், தன்வந்திரி பகவானுடைய மந்திரங்கள் சொல்லுங்கள். உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சத்துரு மரணம் இல்லாமல் இருப்பதற்கான மந்திரங்கள், மோட்ச மந்திரம், நிறைய மந்திரங்கள் இருக்குது. அது மந்திரத்தை பிரயோகம் பண்ண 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 நமக்கு சனத்தியமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்ரீரங்க சத்திரம் சென்று வாருங்கள். வெள்ளிக்கிழமை போனால் நல்ல விசேஷம், அல்ல சனிக்கிழமை வேணும் போயிட்டு வாங்க. மாதத்துக்கு ஒருக்கையாவது, வருஷத்துக்கு ஒருக்கையாவது போய் அங்கே அர்ச்சனை பண்ணிவிட்டு இல்லாதவங்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். மனதோடு செஞ்சு பாருங்கள். நோயற்றோடு எந்த விதமான இது இல்லாமல் வாழலாம். இது செய்து பாருங்கள். யந்திரங்கள் வந்து லட்சுமி நரசிம்ம யந்திரம், அதுக்கடுத்து மகா சுதர்சன யந்திரம் வீட்டில் வைத்து வைத்து வழிபடலாம். நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது செய்து பாருங்கள். நல்ல நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வமாக வாழலாம். உடல் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். எந்திரிக்க முடியாமல் இருக்கிறோம், மன உளைச்சலாக இருக்கும். இது இல்லாமல் இருக்கிறது பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடைய நான் உங்களுக்காக சனத்தியமாக சங்கல்பம் பண்ணிக்கிறேன். கோடான கோடி நமஸ்காரம்.